Hi, I'm Mrs. Mala Subramaniam from Madurai. நிறைய பதிவுகள் நான் தெய்வத்தை பற்றியெல்லாம் போட்டுருக்கேன்ப்பா, அவங்க எல்லாருக்குமே தெரியும். Madurai Mala யூடியூப் சேனலை ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறவா தயவுசெய்து சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்க. அண்ட் பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா ஒரு லைக் ஒன்று போடுங்க. அண்ட் உங்கள் ஃப்ரெண்ட்ஸு, உங்கள் ரிலேஷன்ஸு எல்லாருக்குமே இதை நீங்கள் ஷேர் பண்ணுங்க. நல்ல காரியங்கள் எல்லாருக்கும் ரீச் ஆகணும் அப்படிங்கிறது மட்டும்தான் என்னுடைய ஆசை. இன்றைக்கி நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். அதாவது வாராகியை பற்றி நான் நிறையா போட்டிருக்கேன்ப்பா. வெற்றி தரும் தெய்வம் வாராகினா வெற்றி. அதாவது நம்ம உண்மையாகவே நம்ம பக்கம் நியாயம் இருந்தால் நியாயத்தை நிலைநிறுத்தி அதர்மத்தை அவன் ஃபுல்லாக அழிச்சிருவோம். அப்பேற்பட்ட ஒரு கடவுள். தஞ்சாவூர்லேயே அப்படி தானே, அந்த ராஜா வந்துட்டு இவளுடைய பர்மிஷனோட தான் அவர் போர் புரிய போவார், வெற்றியோடு திரும்பி வருவார். தஞ்சாவூரில் இப்போவும் முதல்ல வாராகிக்கு தான் ஒரு கோவில், முன்னாடி ஒரு சன்னதி இருக்குது, அதுக்கப்புறமா தான் மற்ற தெய்வமெல்லாம் இருக்குது. ஏன்னா அப்பேற்பட்ட வெற்றியை தேடித்தரும் தெய்வம். நம்ம மேலே தப்பு இல்லை, நம்மளை யாராவது அழிக்கிறா அப்படின்னு தெரிஞ்சதுன்னா அவள் அத்தனை பேரையும் துவம்சம் பண்ணிடுவா அவ. ஏன்னா அப்பேற்பட்ட கடவுள். அதாவது உடனுக்குடன் இப்போ இருக்கிற கலிகாலத்தில் வந்துட்டு அதெல்லாம் தெய்வம் நின்று கேட்கும் அப்படிங்கிறதெல்லாம் கிடையாது. இப்போ உண்மையாகவே நமக்கு ஒரு பிரச்சனை அப்படின்னா அவள்கிட்ட போய் நீ நன்னா அழுது வேண்டி, எந்த தெய்வமாக இருந்தாலும் மனசார அழுது நம்ம வேண்டின்றோன்னா நம்ம பக்கம் நியாயம்னு ஒன்று இருந்தாக்க கண்டிப்பான முறையில் நமக்கு வெற்றி கிடைக்கும். அவளை வந்துட்டு நம்ம அவளை அழிச்சிரு, அவளை கஷ்டப்படுத்துரு அந்த மாதிரியே நம்ம சொல்ல வேண்டாம். நமக்கு இந்த மாதிரி கஷ்டம்னு அவள்கிட்ட சொன்னாலே போதும், அவள் கண்டிப்பாக தன்னே கேட்பா. அவளை என்ன பண்ணணுங்கிறது அவளுக்கு தெரியும், நம்ம அதை சொல்லவே வேண்டாம். நம்ம பக்கம் நியாயம் இருக்கிற மாதிரி கண்டிப்பான முறையில் என்னமாவது ஒரு நல்லது நமக்கு அவள் பண்ணுவா, நம்ம பக்கம் நியாயம் இருந்ததுன்னா சொல்கிறேன். அதனால யாராவது நம்மளை ஏமாத்திட்டா, இல்லை பணம் கொடுக்கணும், இல்லை வேற ஏதாவது நம்மளை கஷ்டப்படுத்துகிறா, இல்லை செய்வனை பண்ணிட்டா, என்னவாக இருந்தாலும் காலங்காத்தால விளக்கேற்றுட்டு இப்போ நான் சொல்கிற இந்த நாமங்களை நீங்கள் ஒரு 3 முறை கண்டினியூஸாக சொன்னால் போதும், உடனே ஒரு நல்லது கண்டிப்பான முறையில் நடக்கும். ஏன்னா அப்பேற்பட்ட சக்தி வாய்ந்த ஒரு நாமங்கள் வாராகிய பற்றி தான் இது. இதை நீங்கள் டெய்லி சொல்லலாம். டெய்லி கார்த்தால விளக்கேற்றிட்டு ஒரு 3 வாட்டி இந்த அவளுடைய நாமாக்களை நீங்கள் சொன்னேன்னாக்க உங்களுக்கு அத்தனை விசேஷம் எல்லாமே கைகூடி வரும். நல்லது மட்டுமே நடக்கும், கெடுதல் எல்லாம் மாறினா மாதிரி ஒரு ஃபீல் நமக்கு வரும். அதே மாதிரி நம்ம ஆற்றுக்கு உடனே விளக்கேற்றின உடனே யாராவது ஒரு ஒரு பெண் தெய்வம் அவளே வரா மாதிரி யார் மூலியமாவது ஒரு பெண் நம்ம ஆற்றுக்கு வருவா. ஏன்னா அதை நான் நிறைய அனுபவிச்சிருக்கேன். நம்ம ஃப்ரெண்டோ இல்லை வேறு யாரோ இல்லை புதுசாக யாராவது வராளோ, யாராவது ஒருத்தர் நம்ம ஆற்றுக்கு வருவா.
அதாவது அவ மூலியம், அதாவது அப்போ நம்ம வேண்டிக்கணும். யாராவது ஒருத்தர் வந்தால் அதை நீன்னு நான் எண்ணிக்கிறேன், மனசார உன் நாமத்தை நான் சொல்கிறேன் அப்படின்னு நீங்கள் வேண்டிட்டேன்னா கண்டிப்பாக அன்னைக்குள்ளே நம்ம மாத்துக்கு யாராவது ஒரு புதுசாக ஒருத்தரோ இல்லை ஒரு ஃப்ரெண்டோ நம்ம எதிர்பார்க்காம ஒரு பொண்ணு நம்ம மாத்துக்கு வருவோம். அவள் தான் வாராகி அப்படின்னு நினச்சிக்கிண்டு முடிஞ்ச அவளுக்கு ஒரு வெத்தலை பாக்கோ பழமோ என்னமாவது கையில் ஸ்வீட்டோ என்ன இருக்கோ அதை நீங்கள் தயவு பண்ணி கொடுத்து அனுப்புங்க. ஏன்னா அது அவளுக்கு நம்ம டைரக்டாக கொடுக்குறதுனா தெய்வம் நேரில் வந்து கேட்காது இல்லையா? அதனால இவ நம்ம வந்து அவ வந்து கேட்குறா இவளோட மூலியமா அப்படிங்கிற மாதிரி என்னைக்குண்டு உங்கள்கிட்ட இருக்கிறத ஒரு ரவிக்க துணியோ என்ன இருக்கோ அதை தயவு பண்ணி நீங்கள் வச்சு கொடுத்துருங்கோ. ஏன்னா அத்தனை ஒரு சக்தி அவளுக்கு. கூப்பிட்ட குரலுக்கு ஓடி வருபவள் வாராகி மகாகாளி. அந்த மாதிரி துர்க்கை இவ எல்லாருமே வந்துட்டு கூப்பிட்ட குரலுக்கு ஓடி வரும் தெய்வம். இந்த கலிகாலத்துல நின்று அன்னன்னைக்கு கேட்பா, நீ இன்னைக்கு தப்பு பண்றியா, உடனே விதின்னிய கொஞ்ச நாளையிலேயே உன்னை நின்று கொள்ளும், கொஞ்ச நாள் ஆகும், அதெல்லாம் அந்த காலம். இப்போ உடனுக்கு உடன் அவள் உடனே கேட்டுருவா, உனக்கு என்ன நல்லது நடக்கணுமோ அதை நடத்தி கொடுத்துருவா. அவளை என்ன பண்ணணுமோ அதை அவள் பார்த்துப்போம். நம்ம வாயால் இன்னொருத்தர் அழியணும், இன்னொருத்தர் கெடுதல் பண்ணணும், இன்னொருத்தர் நன்னா இருக்கப்படாது, அதை நம்ம சொல்லவே வேண்டாம், அவளே அதை பார்த்துப்போம். நீ எனக்கு உன் பக்கம் நியாயம் இருக்குது, நீ எனக்கு தெரியும் உன்னை பற்றி, நீ உண்மையாகவே வேண்டிக்கிற, நான் அவளை பார்த்துக்கிறேன். அது வந்துட்டு அவள் டிசைட் பண்ணிப்போ, அதெல்லாம் அவள் பார்த்துப்போ. ஸோ அதனால மனசார நன்னா வேண்டிண்டு இந்த நாமாக்களை ஒரு நாளைக்கு நீங்கள் கார்த்தால விளக்கேற்றிட்டு 3 தடவை, இல்லை சாயங்காலம் விளக்கேற்றிட்டு 3 தடவை நீங்கள் சொன்னேன்னாக்க அத்தனை விசேஷம். ஏற்றுற விளக்கு நெய் விளக்கா இருந்தால் அதை விட விசேஷம். அப்படி இல்லாட்டி தீபம் எண்ணெய் தாராளமாக ஏற்றலாம். அந்த தீபத்தில் வந்து அவள் உட்கார்வாள். அவளுடைய ஃபோட்டோ இல்லைனாலும் போதும், தனியாக அவளுக்குன்னு ஒரு விளக்கேற்றுங்கோ அப்படின்னு நான் நிறையா வாட்டி சொல்லியிருக்கேன். ஸோ அதனால் நீங்கள் ஒரு விளக்கு அவளுக்குன்னு ஒரு விளக்கு வச்சு நெய் முடிஞ்சால் நெய் விளக்கு ஏற்றுங்கோ. அப்படி இல்லைன்னா நீங்கள் தீபம் எண்ணெயே ஊற்றி தாராளமாக ஏற்றிக்கலாம். 2 புஷ்பத்தை போட்டு, வெறும் தீபம் மட்டும்தான் மாமி என்னால் அகல் விளக்கு தான் ஏற்ற முடியும்னா அந்த அகல் விளக்கு திரியில வந்து அழகாக உட்காந்துட்டு உங்களை ஆசீர்வதிப்போம். இப்போ அந்த நாமாக்கள் என்னன்னு நம்ம பார்க்கலாம். ஓம் பஞ்சமி, ஓம் தண்டநாதா, ஓம் சங்கேதா, ஓம் சமயேஸ்வரி, ஓம் சமய சங்கேதா, ஓம் வாராகி, ஓம் போத்ரணி, ஓம் சிவா, ஓம் வார்த்தாளி, ஓம் மகாசேனா, ஓம் ஆக்ஞா சக்கரேஸ்வரி, ஓம் அரிஞை. இவ்வளோதான். இதை நீங்கள் ஒரு நாளைக்கு 3 தடவை சொல்லுங்க, ரொம்ப நன்னா இருப்பேன். வாரா.